சரிடா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் கேட்டு பார்த்து உனக்கு ரெஃபர் பண்ணுறேன். ம் சரிடா, நான் உன்னை கூப்பிட்றேன். ஓகே, பாய். ம்
சீக்கிரம் குடிச்சிட்டு கிளம்பு. என்ன ஏதோ டீப் டிஸ்கஷன்ல இருக்க போல.
கார்த்தி இருக்காளடி, அவன் தான் கூப்பிட்டுருந்தான்.
ஆமா, ஓகே.
அவங்க ரொம்ப நாளாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல்.
ம்.
ஆனால் பேபி எதுவும் ஃபார்ம் ஆகல, அதான் ரெஃபர் பண்ண சொல்லியிருந்தான்.
ஏய், நீ ஏன் நம்மளோட நோரியோட ஓவுலேஷன் கிட் பத்தி அவங்களுக்கு சொல்லல?
நோரி, ஏய் ஆமாடி.
அட ஆமாங்க, நீங்க பிரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் நம்ம நோரியோட ஓவுலேஷன் கிட் தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்குமே, இந்த ஓவுலேஷன் எப்படி கால்குலேட் பண்றது? கவலையே படாதீங்கங்க, அதையும் நானே சொல்றேன். சப்போஸ் உங்களோட பீரியட் ஆவரேஜ் சைக்கிள் லென்த் வந்து தேர்ட்டின் வச்சுக்கோமே, மைனஸ் செவன்டீன் சப்ராக்ட் பண்ணுங்க. ஸோ தேர்ட்டீன் தேர்ட்டீன்த் டேல வந்து நீ நம்ம நோரியோட ஓவுலேஷன் கிட்ல டெஸ்ட் பண்ணீங்கன்னா எல்ஹெச் டிடெக்ட் ஆயிரும். அந்த டைம் நீங்க இன்டர் கோர்ஸ்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா பிரெக்னன்சி சக்சஸ்ஃபுல் தாங்க.
இன்னும் எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம நோரியோட ஓவலேஷனை ட்ரை பண்ணுங்க, குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையை மறந்துடுங்க.